எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பை பற்றின பதிவு. இது வசம்பு எப்படியெல்லாம் இஞ்சி எல்லாம் எடுப்பாங்களோ, இஞ்சி சித்தரத்தை எல்லாம் வேர் பகுதியிலேருந்து எடுப்பாங்களோ அது மாதிரி எடுக்கக்கூடியது. இதை நான் பார்த்தீங்கன்னா இதை நேரடியாக வசம்புன்னு சொல்லி அழைக்க மாட்டாங்க, மறைமுக பொருள் கொண்டு அழைப்பாங்க. எப்படின்னா, பிள்ளை வளர்ப்பான், பெயர் சொல்லாதது அப்படின்லாம் சொல்லி அழைப்பாங்க. இதை பார்த்திங்கன்னா முக்கியமாக குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு கையில் வளை காப்பு மாதிரியெல்லாம் கட்டி விடுவாங்க. ஏன்னா அந்த வாசம் என்ன பண்ணுன்னா குழந்தைகளை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவும். உடம்பில் உள்ள விஷத்தன்மையை நீக்கக்கூடியது. குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற வயிற்று பொறுமலை நீக்கக்கூடியது. வயிற்று போக்கு இதெல்லாம் தடுக்கக்கூடியது.